இரவின் இனிய கீதங்கள், டிசம்பர் -29. மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளால் நான் அவர்களை இழுத்தேன். ஓசியா 11வது அதிகாரம் 4வது வசனம். வேதாகமத்தின் திறவுகோல் வார்த்தையே அன்பாயிருக்கிறது. அன்பிலே அநேக வாக்குத்தத்தங்களும் அநேக எச்சரிக்கைகளும் கிருபையின் பிரகடனங்களும் நீதியின் பிரசித்தமும் அடங்கியிருக்கிறது. ஆகவே தேவ குணத்தில் அன்பு அதிகமாயிருந்து நீதி குறைவாயிருக்க முடியாது. நீதி அதிகமாயிருந்து அன்பு குறைவாயிருக்க முடியாது. அப்படி இருந்து விட்டால் அது எவ்வளவு பயங்கர விளைவாயிருக்கும். பலவீனத்தில் தேவ பலம் விளங்குகிறது. தேவனுடைய ஞானம், நீதி, அன்பு, வல்லமை ஆகியவை முழுமையாக இசைந்து இணைவதால் நாம் அவரில் நம்பிக்கை வைக்கிறோம், அவரை நேசிக்கின்றோம், அவரை வியந்து பாராட்டுகிறோம். இந்த பாராட்டுகள் எல்லாம் அதிகரித்து எக்காலத்திலும் அவர் மாறாதவர் என்பதை உணர்கிறோம். ரீபிரிண்ட் 5809.
வணக்கம். இன்னைக்கு நம்ம டீப் டைவ்ல இரவில் பாடல்கள் தலைப்பிலிருந்து ஒரு பகுதியை பார்க்க போறோம். இதுல ஓசியா 11.4 வசனத்தை உங்க ஆதாரம் மேற்கோள் காட்டுது. நான் அவர்களை மனித பாசக்கயிறுகளாலும் அன்பு என்னும் கயிறுகளாலும் கட்டி இழுத்தேன். இதை கேட்கும்போது அந்த தான் பைபிளோட அடிப்படை குறிப்பு மாதிரி தோணுது. ஆனா அதே புத்தகத்துல அச்சுறுத்தல்கள், நீதின்னு ரொம்ப கடுமையாவும் சில விஷயங்கள் இருக்கு. இது ரெண்டையும் எப்படி ஒன்னா புரிஞ்சிக்கிறது? வாங்க இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இது ஒரு அருமையான கேள்வி. ஏன்னா இது நிறைய பேர் மனசுல இருக்கிற ஒரு விதமான பதற்றம்னு சொல்லலாம்.
ஆமா.
அன்பா இருக்கிற ஒண்ணு எப்படி நீதியோட தண்டிக்க முடியும்? நம்மளோட இந்த டீப் டைவ்ல பார்க்க போற முக்கியமான விஷயமே இதுதான். இந்த குணங்கள், அதாவது அன்பு, நீதி, ஞானம், சக்தி, இதெல்லாம் ஒண்ணுக்கொண்ணு முரணானது இல்ல.
சரி,
நிஜத்துல இது எல்லாமே ஒரு முழுமையான இணக்கத்தோட செயல்படுதுங்கிறது தான் உங்க ஆதாரம் சொல்ல வர்ற கருத்து.
ஓகே, அந்த பாசக்கயிறுகள் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப மென்மையா இருக்கு. அந்த நேரத்துல இஸ்ரவேலர்களோட நிலைமை என்னவா இருந்துச்சு? ஏன் இந்த உருவகத்தை அங்க பயன்படுத்தணும்?
நல்ல கேள்வி. அது வெறும் கவிதை இல்ல. அந்த காலகட்டத்துல அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் தேவைப்பட்டுச்சு. அந்த பாச கயிறுகள்ங்கிற வார்த்தை ஒரு மிருகத்தை மென்மையா வழிநடத்தல கயிறை குறிக்குது.
ஓஹோ.
அதாவது கட்டுப்படுத்துறதுக்காக இல்ல, பாதுகாக்கிறதுக்காகவும் சரியான வழியில கொண்டு போறதுக்காகவும். இத ஒரு நல்ல பெற்றோர் குழந்தை உறவோட ஒப்பிடலாம்.
ஒரு அப்பா தன் குழந்தைய ரொம்ப நேசிக்கிறாரு. ஆனா குழந்தை தப்பு பண்ணும்போது கண்டிக்காம விட மாட்டாரு, இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
அந்த கண்டிப்பு அன்புக்கு எதிரானதில்ல. சொல்லப்போனா அதுவும் அன்போட ஒரு வெளிப்பாடு தான். குழந்தைய சரியான பாதையில கொண்டு போக உதவுற ஒரு கருவி.
புரியுது.
உங்க ஆதாரம் இதே மாதிரி ஒரு தெய்வீக தர்க்கத்தை தான் முன்வைக்குது.
நீங்க சொல்றது ஒரு சுவாரஸ்யமான கோணம். ஆனா உங்க ஆதாரம் ஒருபடி மேல போய் அன்பு மட்டும் இருந்து நீதி இல்லைன்னா அது ஒரு பெரிய பேரழிவா இருக்கும்னு சொல்லுது.
ஆமா.
அது கொஞ்சம் மிகைப்படுத்தப்பட்ட மாதிரி இல்லையா? அன்பு எப்படி பேரழிவு உருவாக்கும்?
முதல்ல கேட்கும்போது அப்படிதான் தோணும். ஆனா யோசிச்சு பாருங்க. ஒரு நாட்டுல சட்டமே இல்ல, தப்பு பண்றவங்களுக்கு எந்த தண்டனையும் இல்ல, கருணை மட்டும்தான் இருக்குன்னா என்ன ஆகும்?
ஒரே குழப்பமா தான் இருக்கும்.
அதேதான். அங்க ஒரே குழப்பமும் அராஜகமும் தான் மிஞ்சும். யாருக்கும் பாதுகாப்பு இருக்காது. உங்க ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, கணிக்க முடியாத விதிகள் இல்லாத ஒரு சூழல்ல நீதி இல்லாத அன்பு உருவாக்கிடும்.
சரி.
அது வலிமையோட அடையாளம் இல்ல, ஒரு வித பலவீனத்தோட அடையாளம். நிலையான விதிகளும் நீதியும் இருக்கும்போது தான் நாம ஒரு அமைப்பை நம்ப முடியும். அந்த நம்பிக்கை தான் ஒரு பாதுகாப்பு உணர்வை கொடுக்குது.
சரி, அப்போ அன்பு, நீதி, ஞானம், சக்தி இது நாலும் தனித்தனியா இல்லாம ஒரு டீம் மாதிரி வேலை செய்யுதுன்னு சொல்றீங்க.
கரெக்ட்.
அப்பதான் ஒரு முழுமையான நம்பகமான சித்திரம் நமக்கு கிடைக்குது. இந்த நாலு குணங்கள்ல ஒண்ணு இல்லைனாலும் அந்த சித்திரம் முழுமையடையாது, அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. உங்க ஆதாரம் அதான் சொல்லுது. இந்த நாலு குணங்களும் ஒன்னா இணக்கமா செயல்படும் போதுதான் கடவுள் மேல நமக்கு முழுமையான மரியாதை, நம்பிக்கை, அன்பு எல்லாமே உருவாகுது. இந்த இணக்கம்தான் ஒரு நிலையான அடித்தளத்தை கொடுக்குது. இன்னும் சொல்லப்போனா இந்த குணங்கள் மாறாதவைங்கிற புரிதல் வரும்போது அந்த நம்பிக்கை இன்னும் ஆழமாகுது.
ஓகே.
விதிகள் திடீர் திடீர்னு மாறாம நேர்மையாவும் நிலையானதாவும் இருந்தா எப்படி ஒரு சிஸ்டம் மேல நமக்கு நம்பிக்கை வருமோ அதே மாதிரி தான் இதுவும்.
அப்போ இந்த டீப் டைவ்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான் நினைக்கிறேன். உண்மையான வலிமையான அன்புங்கிறது நீதிய ஒதுக்கி வைக்கிறது இல்ல, அது நீதியோட கை கோர்த்து பயணிக்கிறது. ரெண்டும் சேரும்போதுதான் ஒரு முழுமையான நம்பகமான உறவு உருவாகுது.
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த டீப் டைவ் முடியறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை.
சொல்லுங்க.
இந்த ஆதாரம் தெய்வீக குணங்களை பத்தி பேசுது. ஆனா ஒரு நிமிஷம் அதை மறந்துட்டு உங்க சொந்த வாழ்க்கையை யோசிச்சு பாருங்க. உங்க உறவுகள்ல, நீங்க வேலை செய்யற இடத்துல, இல்ல நீங்க வழி நடத்துற ஒரு குழுவுல இந்த அன்புக்கும் கண்டிப்புக்கும் இல்லனா நீதிக்கும் உள்ள சமநிலையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நல்ல கேள்வி.
ஒண்ணுக்கொன்னும் எதிரா இருக்கிற மாதிரி உணர்றீங்களா, இல்ல ரெண்டும் சேர்ந்து ஒரு வலிமையான அடித்தளத்தை உருவாக்குதுன்னு நினைக்கிறீங்களா? இதை நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.